பிரதமர் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மாட்டு வண்டியில்தான் பயணிக்க நேரிடும் என திருச்சி மக்களவை தொகுதி மதிமுக வேட்பாளர் துரை வைகோ விமர்சனம் செய்துள்ளார். திருச்சி மக்களவை தொகுதி மதிமுக வேட்பாளர் துரை வைகோ புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மல்லிகை சத்திரம், காட்டுநாவல், மஞ்சம்பட்டி, பெரியகோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் தீப்பெட்டி சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அவருடன் கந்தர்வக்கோட்டை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல்ஏ சின்னதுரை, புதுக்கோட்டை மாவட்ட திமுக செயலாளர் செல்லப்பாண்டியன் உள்ளிட்டோர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய வேட்பாளர் துரை வைகோ, பெட்ரோல், டீசல் உள்ளிட்ட எண்ணெய் நிறுவனங்கள் கோடிக்கணக்கில் லாபம் சம்பாதிப்பதற்கு பிரதமர் மோடி துணை போவதாக குற்றம் சாட்டினார். ராகுல் காந்திக்கு இந்தியாவில் ஆதரவு பெருகி வருவதாகவும் அவர் கூறினார்.
ராகுல் காந்தி பிரதமரா வந்துட்டாருன்னா இந்த பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கலாம், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்கன்னு சொன்னேன். இப்போ அந்த நேரம் வந்துருச்சு, மாற்றத்துக்கு உண்டான நேரம் வந்தாச்சு. நம்ம யாருக்கு இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு அளிக்கும் பொழுது, இந்தியா கூட்டணி ஜெயிக்கும் போது யார் அங்க பிரதமரா போறாங்க? ராகுல் பிரதமர். அதாவது ஹீரோ வந்து வில்லன் மோடி வெளியே போயிருவாரு. அப்படி இருக்க சூழ்நிலை நம்ம இப்படி இருக்கோம். நம்ம இந்தியா கூட்டணி சார்பாக நான் துரை வைகோ ஆகிய நான் இங்க தீப்பெட்டி சின்னத்துல நான் போட்டி போடுறேன். நான் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தேர்தல்னா எந்த தேர்தலா இருந்தாலும் சரி, நல்லவர்களை ஆதரியுங்கள், தீயவர்களை புறந்தள்ளுங்கள், புறக்கணிங்கள் நான் சொல்றேன். நான்.